Love marriage இந்த படத்துடைய ப்ரொடியூசர் அப்படின்னு பார்க்கும்போது Assure Films and Rice East அவங்க தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்வேதா ஸ்ரீ அவங்க தான் ப்ரொடியூசர். அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கிறது ஷான் ரோல்டன், பரத் விக்ரமன் வந்து எடிட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது சண்முக பிரியன். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கதையை எடுத்து அற்புதமாக அதை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தில் நடித்தது ஹீரோ விக்ரம் பிரபு, ஹீரோயின் சுஷ்மிதா பட், மீனாட்சி தினேஷ், அதுக்கப்புறம் வந்து சத்யராஜ் சார் வந்து ஒரு கேமியோ அப்பியரன்ஸ், ரமேஷ் திலக்கு, அப்புறம் வந்து கஜராஜ் சார், கஜராஜ் சார் நம்முடைய கார்த்திக் சுப்பராஜ் அவருடைய அப்பா, அது நிறைய பேர் தெரியும். அண்ட் அருள்தாஸ், இவங்க எல்லாரும் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த கதை வந்து இப்போ எடுத்த மாதிரி எனக்கு தெரியல, கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இந்த படத்தை ஷூட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா இந்த கதையுடைய களம். இந்த கதையுடைய களத்தில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில் ஹீரோவோட ஃபேமிலி, ஹீரோவுக்கு வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை. கல்யாணம் நடக்கலைங்கும் போது அவருக்கு எப்படியாவது ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும். முதல்ல வந்து லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணு தன்னுடைய ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுது. அதுக்கப்புறம் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அப்புறம் ஏதாவது ஒன்று பண்ணி எந்த பொண்ணையாவது கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கே வந்துடுறாரு. அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கவர் ஃபேமிலியோடு சேர்ந்து, அதாவது அவங்க அக்கா மாமான்னு பெரியப்பான்னு எல்லாம் சேர்ந்து பொண்ணு பார்க்க வராங்க. பொண்ணு பார்க்க வரும்போது பஸ்ஸில் வராங்க. பஸ்ஸில் வந்து பொண்ணு வீட்டில் இறங்கி பொண்ணை பார்த்துட்டாங்க. பொண்ணு ஓகே ஆகிடுச்சு. பொண்ணை பார்த்துட்டு கிளம்புறப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு தடங்கள் ஏற்பட்டுச்சு. அந்த தடங்கள் தான் வந்து படத்துடைய முழு கதையும். என்ன க தடங்கள் அப்படின்னா, கோவிட் கோவிட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ் லாக்டவுன். இது நடந்தது எப்போ? ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பத்தில் நடந்தது, மார்ச் மாதம் நடந்தது. ஸோ இந்த கதையும் இரண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் நடக்கக்கூடிய ஒரு கதை தான். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதத்தில் அந்த கோவிட் லாக்டவுனில் டுவெண்ட்டி ஒன் டேஸ் போட்டதுனால யாரும் கிளம்ப முடியல, ஊரை விட்டு போக முடியல, எல்லாரும் பொண்ணு வீட்டிலே தங்குற ஒரு சூழல் வந்துடுது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து அந்த பொண்ணு வீட்டில் எப்படி இந்த பொண்ணோட பேசி பழகுறாரு அப்படிங்கிறதும், அந்த பொண்ணுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க, அந்த தங்கச்சி என்ன மாதிரி சுட்டித்தனமாக எப்படிலாம் வந்து நடிக்கிறாங்கிறதும், அப்புறம் அந்த பொண்ணு வீட்டில் சாப்பாடு போடுறது, அங்கே இருக்கக்கூடிய ஃபேமிலி பிரச்சனைகள், அதாவது மாப்பிள்ளை வீட்டில் அந்த கெத்தை காமிக்கிறதுன்னு அந்த கெத்தை காமிக்கும் போது வந்து என்ன அது இந்த சாப்பாடு போடுற, நான் எனக்கு ஒரு கறி சோறு இல்லையா அப்படின்னு சொல்லி அருள்தாஸ் பேசுகிற வசனங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு நம்ம ஃபேமிலியில் இருக்கிற அந்த மாமங்காரன் சித்தப்பாக்காரன் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இப்படி தான் ஃபேமிலிக்கு ஒருத்தர் இருக்கிறார், எங்கே போனாலும் இந்த கறி சோறு போடலையானே ஒரு சண்டை வருது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமா? நம்ம எதுக்கு வந்தோம்? பொண்ணு பார்க்க தானே வந்தோம். பொண்ணை பிடிச்சி போச்சு. நம்ம சில விஷயங்களை வந்து ஒன்று பொண்ணை பிடிச்சி போச்சுனாவே உடனே எல்லாரும் வந்து பரவாயில்லைங்க நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னுவாங்க. ஏன்னா இதுதானே அந்த இணக்கமாக வருது, ரெண்டு ஃபேமிலி இணக்கமாக வருது. ஆனால் அந்த மாதிரி டைம்லேயும் ஒருத்தர் மட்டும் எப்பயாவது தூண்டி விட்டுட்டே இருப்பார். அந்த கேரக்டர் தான் அருள்தாஸ் பண்ணியிருக்காரு. அருள்தாஸ் வந்து அந்த மாமா கேரக்டர் பண்ணும்போது எப்பவுமே அவர் மொழி வந்து என்ன நீயே என்ன அப்படின்னு சொல்லி அந்த முரட்டுத்தனமான ஒரு முடியாக இருக்கும். அந்த முரட்டுத்தனமான மொழியிலே பார்க்கும்போது என்னைக்கா நீ சாதாரணமாக சிரிப்பீங்களா மாட்டீங்களா நமக்கே ஒரு கேள்வி வந்துடும். ஆனால் இந்த கேரக்டரை பொறுத்த வரைக்கும் இல்லை, அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அதில் பொண்ணுக்கு தாய்மாமனா ஒருத்தர் நடிச்சிருக்காரு. நிறைய படத்தில் அவரை பார்த்துருக்கேன். அவருடைய பேர் எனக்கு சரியாக தெரியல. பட் அந்த பொண்ணுக்கு தாய்மாமனா நடித்தவர் பிரமாதமாக நடிச்சிருக்கார். அதாவது தாய்மாமனுக்குன்னே ஒரு குணாதிசயம் உண்டு. அந்த பொண்ணை நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வளர்த்துருக்கேன், என் சொந்த என் அக்கா பொண்ணு அது அப்படிங்கிறப்ப அது எவ்வளோ பாசம் இருக்கும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, தாய்மாமனுடைய உறவு அப்படிங்கிறது. அப்படி அந்த தாய்மாமன் கேரக்டரில் வரும்போது எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுறது அப்படிங்கிறது அந்த கேரக்டர். பொண்ணு பார்க்க வராங்க, மாப்பிள்ளை வராரு. மாப்பிள்ளை வந்தோடனே அந்த சாப்பாடு போடும்போது கூட நல்லா அள்ளி சாப்பிடுங்க மாப்பிள்ளை, நல்லா சாப்பிடுங்க, என்ன ஒன்று கேட்டு சாப்பிடுங்க அப்படின்னா, யோ காய்கறி சோறை போட்டுட்டு என்ன கேட்டு வாங்கி சாப்பிடணும் உடனே இந்த சித்தப்பா கேரக்டர் இந்த பக்கம் சாப்பிடுங்க மாப்பிள்ளை, என்ன நீ வெக்கப்படாமல் கூச்சப்படாமல் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணுகிட்ட போய் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா என்ன சொல்கிறாரு மாப்பிள்ளை அப்படின்னு, இல்லைப்பா அக்கா கிட்ட தனியாக பேசணுமா அப்படின்னு சொன்னோடனே உடனே இவர் வந்து தாய் மாமன் கேரக்டர்னு, நீங்கள் தானே நம்ம பொண்ணு தனியாக பேசுங்க போங்க, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு காலைல கூட வாங்க, எவ்வளோ நேரம் ஆனாலும் பேசுங்க அப்படின்னா, அதாவது என்னன்னா பொண்ணு மேலே வச்சிருக்க நம்பிக்கை, அதுதான் அந்த ஃபேமிலியில் சொல்லுவாங்க. அந்த சொல்லக்கூடிய யதார்த்தமான ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த யதார்த்தம் ரொம்ப அழகாக கன்வே பண்ணி தான் அந்த நடிகர். அந்த நடிகருக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். அதுக்கப்புறம் அந்த படத்தை நடித்த ஃபோட்டோகிராஃபர் கேரக்டர் நடித்த ரமேஷ் திலக். அதாவது ரமேஷ் திலக் வந்து எப்பவுமே ஒரு கேரக்டர் ரொம்ப சட்டிலாகவும் அழகாகவும் பண்ணுவாப்புல. இந்த படத்தில் வந்து ஹீரோட ஃப்ரெண்டாகவும் இருக்கார், அதே சமயத்தில் ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருக்கார். அவர் ரொம்ப அந்த கேரக்டரை யதார்த்தமாக பண்ணியிருந்தார். அவரும் அவருடைய கூட சேர்ந்த அவர் ஃப்ரெண்டும் சேர்ந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அவருடைய டயலாக் டெலிவரி, அவர் வந்து அந்தந்த இடத்துல கவுண்டர் கொடுக்குறது எல்லாமே ரொம்ப ரசிக்கிற மாதிரியான அற்புதமான விஷயமா இருந்தது. படத்தில் ஒவ்வொரு கேரக்டரும் யாருமே அதில் வேஸ்ட் ஆகலை. ஒரு பெரியப்பா கேரக்டர் வந்து எப்பவுமே அதை குடிச்சிக்கிட்டே இருப்பார், அவர் வந்து ட்ரிங்க் வேணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜோசியர் கேரக்டரு, டேய் எதாக இருந்தாலும் நல்ல நேரம் பார்த்தாண்டா எடுக்கணும் அப்படிங்கிறது. ஒரு பஸ் டிரைவர் கேரக்டர். இந்த மாதிரி இந்த படம் வந்து பொருட்செலவு அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு பொருட்செலவு. கிராமத்தில் போய் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக படமே அவங்க லாக்டவுனில் தான் போய் எடுத்திருக்காங்க போல இருக்கு. ஒரு கிராமத்தில் போய் எடுத்துருக்குறாங்க. பெரிய பொருட்செலவு கிடையாது. ரெண்டு ஷார்ட் ஸ்கூட்டரில் ரோட்டில் அவ்வளோதான். அது ஒன்றுமே இல்லை. வேறு எந்த லொக்கேஷன் காமிக்கல, வேறு எங்கேயும் போகல. அந்த ஒரே கிராமத்தில் ஏன்னா இருபத்தொரு நாள் லாக்டவுனில் இருபத்தொரு நாள் படம் எடுத்த மாதிரியே ஒரு திரைக்கதை. அதை அற்புதமாக சண்முகப்பிரியன் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கார். அண்ட் விக்ரம் பிரபு வந்து ரொம்ப சட்டிலாகவும் ரொம்ப அழகாகவும் நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே அந்த கல்யாணம் ஆகலைங்கிற கவலையும் அந்த எண்ணமும், இந்த பொண்ணாவது ஓகே ஆகிடுமா அப்படின்னு சொல்கிறதும், அப்புறம் அந்த பொண்ணு பார்த்துட்டு அந்த பொண்ணு வந்து சரியாக வரல, செட் ஆகலைன்னு சொன்னோன்னே அவர் படுற வேதனையும் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காரு. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரி, செகண்ட் ஹாஃப் சரி, இது ஏதாவது ஒரு பழைய கதையை எனக்கு ஞாபகப்படுத்துதா அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட வந்து நான் என்ன சொல்கிறதுன்னா, ரோஜா படத்தில் வந்து ஒரு காட்சி இருக்கும். ஆக்சுவலாக அங்கேருந்து தான் அந்த கதை ஆரம்பிச்சதான்னு தெரியல. ரோஜாவில் வந்து என்னென்னா கலெக்டர் வந்து பொண்ணு பார்க்க வருவார். பொண்ணு பார்க்க வர்றது வைஷ்ணவியை பொண்ணு பார்க்க வருவார். வைஷ்ணவியை வந்து நான் ஏற்கனவே ஒருத்தர் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு வந்துட்டு என்ன பண்ணுவார், எனக்கு தங்கச்சி பிடிச்சிருக்கு அப்படின்றவார். தங்கச்சி தான் மதுபாலா கேரக்டர். ஸோ அந்த சமயத்தில் வந்து என்னையா அது அக்காவை பொண்ணு பார்க்க வந்து தங்கச்சியை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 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 நாட்டை வச்சு இந்த கதையை முழுவதுமாகவே பண்ணியிருக்கிறாங்க. அது பார்க்கறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏன்னா இந்த கதையை இப்படி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அண்ட் இந்த படத்தில் உள்ள காட்சியம்பல காட்சி நடித்தவங்க ஹீரோயின் கதாநாயகி கதாநாயகி வந்து உண்மையிலேயே ரெண்டு பேர் நடிச்சிருந்தாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப அழமா அருமையாக நடிச்சிருந்தாங்க. ஒரு ஒருத்தவங்க பேர் சுஷ்மிதா பட், இன்னொருத்தவங்க பேர் மீனாட்சி தினேஷ். இந்த படத்தில் கேமியோ அப்பியரன்ஸில் வந்திருக்கிற ரியோ, அவர் ரியோவுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு சீன் நடித்தாலும் ஒரு டைலாக் சொன்னாலும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அப்புறம் இந்த படத்தில் கேமியோ அப்பியரன்ஸில் இன்னொரு முக்கியமான இடத்துல நமது புரட்சி தமிழன் சத்யராஜ் வர்றார். அவர் வரும்போதே கரெக்டாக கையை தூக்கி மேலே வச்சுட்டு அந்த அமாவாசை அப்படிங்கிற மாதிரி கேரக்டரில் அவர் அவர் அரசியல்வாதியாக வர்றாரு. அவர் கேரக்டரும் நல்லா நடிச்சிருந்தார். இந்த இருபத்தோரு நாள் லாக்டவுனுக்கு ஒரு எம்எல்ஏ அந்த ஊரில் இருக்கவர், அவர் எப்படி வந்து மக்கள்கிட்ட பேசுவார் அப்படிங்கிறது அதுவும் நல்லா இருந்தது. இந்த படத்துடைய நகைச்சுவை காட்சியாக இருக்கட்டும், ஒரு எமோஷனலான சீனாக இருக்கட்டும், எல்லாமே இந்த படத்தில் வந்து ரொம்ப நல்லா அருமையாக பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக ஃபேமிலியில் உள்ள எல்லாரும் இந்த படத்தை வந்து பார்க்கலாம். எப்படி வந்து ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி, மெட்ராஸ் மேட்னி அந்த மாதிரி படங்கள் இருந்ததோ அந்த வரிசையில் இந்த வாரம் ரொம்ப அற்புதமான திரைப்படமாக இருக்குது லவ் மேரேஜ். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாடல்கள் ஷான் ரோல்டன் பின்னிருக்கார். இந்த பாடல்கள்லாம் வந்து அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கார். ஷான் ரோல்டனோட மியூசிக் எப்பவுமே நல்லாயிருக்கும். இந்த படத்துலையும் வந்து பாடல்களுக்கு குறையே இல்லை, அற்புதமான பாடல்கள் கொடுத்துருக்காரு. அற்புதமான ஒளிப்பதிவும் செஞ்சுருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை இயக்கியிருக்கிற சண்முக பிரியனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் இப்படிப்பட்ட திரைப்படங்கள் நிறைய நீங்கள் கொடுக்கணும், நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நல்ல அருமையான காட்சியமைப்பு பண்ணியிருப்பீங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ரொம்ப அனுபவசாலியான ஒரு இயக்குனர் பண்ண மாதிரியான ஒரு அற்புதமான படமாக இருக்குது. சண்முக பிரியனுக்கு இது முதல் திரைப்படம் என்று நினைக்கிறேன். பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. ஸோ மறக்காமல் லவ் மேரேஜ் பாருங்கள், தேட்டரில் போய் பாருங்கள், ஃபேமிலியோடு போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.